வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நானும் ஒன்று வேண்டிக்கிறேன். பாருங்கள், இன்றைக்கி நம்ம டிரைவிங் பார்க்குறோம். டிரைவிங் வந்து நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் எப்படி ஓட்டி பழக போகிறோம். நாலே மெத்தடு தாங்க. நாலு விஷயத்தை நம்ம வந்து கற்றுக்கிட்டோம்னா நம்மளும் ஈஸியாக நல்லா வண்டி ஓட்டலாம், நல்லா டிரைவிங் பண்ணலாம். இன்றைக்கி இந்த வண்டியை வந்து இந்த கிரவுண்டில் தான் நம்ம ஓட்ட போகிறோம். தம்பி தான் மொத மொத வந்து ட்ரைனிங் எடுக்க போகிறான். அவனுக்கு வந்து டூ வீலரும் ஓட்ட தெரியாது, ஃபோர் வீலரும் ஓட்ட தெரியாது. சரி, மொத மொத நம்ம காரவே சொல்லி கொடுத்துருவோம், ஈஸியாக ட்ரைனிங் கொடுத்துருவோம்ட்டு நாலே ஸ்டெப்பு தான். நீங்கள் அந்த நாலு ஸ்டெப்பை வந்து என் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சேர்ந்து பெல் பட்டனை தட்டி ஆல் பட்டனை அமுத்தி வச்சுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து வீடியோ போகிறது நோட்டிஃபிகேஷனில் அடுத்தடுத்து வீடியோ உங்களுக்கு வந்துக்கே இருக்குது. நம்ம மொதல் ஸ்டெப்பை பார்ப்போம். நீங்கள் கண்டினியூவாக என் வீடியோ பார்த்துக்கே இருங்க. நாலு வீடியோவை நான் பண்ணி போகிறேன். அந்த நாலு ஸ்டெப்பை அதை வந்து நீங்கள் பார்த்து கற்றுக்குங்க. இப்போ நான் மொதல் ஸ்டெப்பு சொல்லி கொடுக்குறேன் தம்பிக்கு. அதேமாரி ஒரு பையனை வந்து நம்ம ஈஸியாக எப்படி நம்ம தெரியாதவனை எப்படி நம்ம ஈஸியாக நம்ம சொல்லி கொடுத்து எப்படி அந்த பையனுக்கு டிரைவிங் கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். நீங்களும் வந்து பழைய டிரைவர் இருந்தாங்கன்னா, கார் இருந்துச்சுன்னா நம்ம டிரைவிங் ஸ்கூல் காரில் தான் நம்ம கற்றுக் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த வண்டியிலையும் கற்றுக் கொடுக்கலாம். அது எப்படி எப்படி எந்த முறையில் நான் கற்றுக் கொடுக்குறேன்ட்டு நீங்கள் பாருங்கள். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். இப்போ வண்டி சொல்லி கீர் சொல்லி கொடுக்க போகிறோம். இப்போ வண்டியை வந்து நிப்பாட்டி அப்படியே நம்ம கீர் போட முடியாது. அதனால் எப்போயுமே வந்து நிற்கிற வண்டியில் வந்து கீர் போட்டு பழகணும்னா ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு கிளட்சை மிதித்து ஹேண்ட் பிரேக் போட்டுக்கிட்டு கிளட்சை மிதித்து நீங்கள் கீரை மாற்றி பழகிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பையனுக்கு வந்து நம்ம கீர் மாற்றி சொல்லி கொடுக்குறோம். இப்போ கீர் மாற்றுவான் தம்பி, கிளட்சை மிதித்து சொல்லி கொடுத்துருக்கேன். எப்படி மாற்றுறாப்புலன்னு பார்ப்போம். நம்ம சொல்ல சொல்ல மாற்றுறாப்புலன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கீர் போடும், செகண்ட் கியர், தேர்டு போடு, ஃபோர்த்து போடு, ஃபிஃப்த்து போடு, நூற்று பண்ணு, நூற்று பண்ணு, ஆட்டி பார்க்கணும். இப்படி ஆட்டி பார்க்கணும். இப்போ கீரை பார்க்காம நீ நேராக பார்த்துக்கே கீரை போடு. ஃபஸ்ட்டு போடு, ஃபஸ்ட்டு போடுறா, ஃபஸ்ட்டு போடு. செகண்டு போடு, தேர்டு போடு, ஃபோர்த்து போடு, ஃபிஃப்த்து போடு, நூற்று பண்ணு, நூற்று புண்ணு கிளர்ச்சி விடு. இப்படி தான் ஃபஸ்ட்டு ட்ரைனிங் கொடுங்க. இப்போ அவனை வந்து ஃபஸ்ட்டு நேராக பார்த்து அவனை கீரை போட்டு பழகணும். அப்போ நம்ம அப்படி சொன்னால் தான் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், நம்மளுக்கும் சொல்லிக் கொடுக்க ஈஸியாக இருக்கும், அவங்களுக்கும் டக்குன்னு புரிஞ்சுக்கிற ஈஸியாக புரிஞ்சுக்கிருவாங்க. அடுத்து நம்ம வண்டி ஓட்டும் போது அவங்க வந்து ஸ்ட்ரைட் பார்ப்பாங்க. மறுபடியும் அந்த பையனை வந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்துட்டு நம்ம கீரை போட சொல்கிறோம். கீரை போடு, ஸ்ட்ரைட்டாக பார்த்து கீரை போடு, கிளர்ச்சி மூச்சு, செகண்டு போடு, தேர்டு போடு, ஃபோர்த்து போடு, ஃபிஃப்த்து போடு, நூற்று பண்ணிடு. அவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு மெத்தடு வந்து தம்பி கண்ட்ரோல் பண்ணியிருக்கான். நாம் அடுத்து ஒரு ஸ்டெப்பு முடிஞ்சிச்சு, ரெண்டாவது ஸ்டெப்புக்கு நம்ம போவோம்.